ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேப்பிலை அடிக்கிறது எப்படி, அந்த வேப்பிலை அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி, அது எதனால் அடிப்பாங்க, அது மூலிமா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து வீடியோ கொஞ்சம் போட முடியல. நான் டைம் எடுத்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரெடி பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நான் அந்த நேரம் ரெடி பண்ணி போட வேண்டியதாக இருக்குது. இப்போ ரெக்கார்டு பண்ணிட்டு இன்னொருத்தங்க தான் ரெடி பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அந்த கொஞ்சம் டைம் இல்லை. ஏன்னா மற்ற விஷயங்களும் என் விஷயங்களும் கொஞ்சம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால தான் கொஞ்சம் வீடியோ போட முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே நான் வீடியோ போடுறேன், நிறைய வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த வீடியோ இதில் பார்ப்போம். வேப்பிலை அடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இது வந்து பரவலாக இங்கே தென் தமிழகத்தில் நிறைய இடத்துல செய்வாங்க, கோயிலில் செய்வாங்க. இந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிகமாக இது வந்து பழக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இது எதுக்காக செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு உடம்புல ஒரு சின்ன ஏதோ ஒரு குறை நோயோ இல்லை சின்ன காய்ச்சல் மாதிரி, உடம்பு தடுமல், காய்ச்சல், உடம்பு அசதி, ரொம்ப உடம்பு வலிக்கு, அப்படி வந்து உடம்பு வந்து ஒரு மாதிரி கொணங்கிக்கிட்டே இருக்கும். ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருப்போம், ஊசி போட்டிருப்போம், சரியாகாது. அப்போது அது சில பேர் சொல்லுவாங்க, கோயிலில் போய் தண்ணி எறிஞ்சிட்டு வா அப்படிம்பாங்க. சில பேர் வேப்பிலை அடிச்சுட்டு வா அப்படிம்பாங்க. இது ரெண்டுமே ஒன்று தான். தண்ணி எறிகிறதும் வேப்பிலை அடிக்கிறதும் ஒன்று தான். ரெண்டாவது, ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு மாதிரி குத்தல் இருக்கும், ஒரு மாதிரி ஏதோ உடம்புல இருக்கிற மாதிரியே தோணும், உடம்பு ரொம்ப வலிக்கும், ஒரு மாதிரி உடம்பு குத்தல்கள்லாம் இருக்கும். அது சொல்லுவாங்க, எதையோ பார்த்து பயந்துட்டான் அப்படிம்பாங்க. அதுவும் காய்ச்சல்லாம் வரும். சிறு குழந்தைகள் விளையாடும் போது ஏதாவது முனிப்பாய்ச்சல் இருக்கிற இடத்துக்கு போனாங்கன்னா இதையே பார்த்து பயந்துருவாங்க. அன்னையிலேருந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி காய்ச்சலாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பாடு வந்து செல்லாது. இந்த இது கொஞ்சம் பெரியவங்களுக்கும் வரும். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இந்த வேப்பிலை அடித்தோன்னா அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாமே ஓடிடும். காற்று கருப்பு இதுமாதிரி கண் திருஷ்டிகள் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு வேலை செய்யவே ஓடாது, அப்படியே மந்த மாதிரி இருக்கும் மூளையே. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். இதுதான் இதோட முறைகள், எதுக்காக பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க அப்படிங்கிறது. இதை என்ன செய்யணுங்கிறத நான் இப்போ சொல்லுவேன். இது ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை ஒரு 1008 உரு போட்டு வேப்பிலை இருக்குல்ல, வேப்பிலையை ஒரு கொலை பறிச்சுட்டு வந்து கையில், வலது கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 108 வாட்டி சொல்லி அவங்களுக்கு இந்த வேப்பிலையை தலை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே தடவி அப்படியே வைக்க அந்த சைடு உதறணும். அது எப்படின்னா நான் சொல்லுவேன். வேப்பிலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மந்திரம் ஏற்கனவே 1008 உரு போட்டு சித்தி பண்ணி வச்சுருக்கணும். இது வந்து அம்மன் அருளால் தான் இதை நம்ம இதை செய்ய போகிறோம், சரிங்களா? இந்த மந்திரம் வந்து அம்பிகைக்கு உடைய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம 1008 உரு போட்டு சித்தி பண்ணியிருக்கணும். அந்த அந்த வர்றவங்க, அதாவது நம்ம வீட்டில் யாருனாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இதை வந்து ஒரு கோயில் வச்சுருக்கேன், நான் கோயிலில் பூசை பண்ணுறேன் அப்படின்னாலும் இதை நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி சித்தி பண்ணி வச்சுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கோயிலில் வரவங்களுக்கு நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ சொல்லுவாங்க, ஏன் இந்த பூசாரி ரொம்ப இதாக இருக்காங்க, நல்லா இருக்குதுப்பா, நான் என் பையனுக்கு போய் வேப்பிலை அடிச்சுட்டு வந்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு அந்த பேச்சு எடுபடும், சரிங்களா? அதனால் இது வந்து பூசாரி மட்டும் இல்லை, மற்றவங்களும் இதை நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கலாம். எப்படின்னா, இப்போ வீட்டில் இந்த மாதிரி இந்த சில பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ நீங்களே 1008 உரு போட்டு சித்தி பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது இதில், சரிங்களா? இதோட முறைகள் நான் முதல் சொல்லுதேன், பிரயோக முறை நான் சொல்லுதேன். இப்போ வேப்பிலையை எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சுக்கணும். ஒரு உள்ளங்கையில் நல்லா முழுசாக பிடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு வேப்பிலையை, இந்த வேப்பிலையை என்ன பண்ணணும்னா கையில் வந்து அப்படியே சுற்றணும். சுற்றணுன்னா எப்படி சொல்லலாம்னா, ஒரு நூலில் கல்லை கட்டி வைக்கும்போது நம்ம வந்து சுற்றுவோம். சுற்றினா அந்த கல்லுங்கிறது நல்லா சுற்றும், அந்த நூலை நல்லா சுற்றுவோம். அதே போல் தான் இந்த வேப்பிலையை இப்படி சுற்றணும். இந்த 108 முறை இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இந்த வேப்பிலையை சுற்றிக்கிட்டே நம்ம எண்ணத்தில் என்ன ஓடணும், இந்த மந்திரமும் இவனுக்கு இருக்கிற பிணி எல்லாம் ஓடணும். அது மந்திரத்துலேயே அந்த வந்துடும். அப்போ இவன் எல்லாம் இப்படி அந்த 108 மந்திரம் ஒரு ஜபிச்சதுக்கப்புறம் அந்த வேப்பிலையை கொண்டு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே தடவி எடுத்து நம்ம கற்பனை பண்ணிக்கணும், நம்ம நினைக்கணும், நம்ம மனசுக்குள்ளே நினைக்கணும். இவன்கிட்ட இருக்கிற காற்று கருப்பு, முனி, பேய், கண்திஷ்டிகள், எதுவும் கோளாறுகள் எல்லாமே இவனை விட்டு நீங்கி போகணும். இந்த வேப்பிலையிலேருந்து, இந்த வேப்பிலை மூலியமாக அவன் உடம்புலேருந்து எடுத்து அப்படியே கீழே உதறி விட்றோம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் நினப்பில் இருக்கணும். அப்படியே அந்த உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தடவி அப்படி சைடில் உதறிடணும். இந்த மாதிரி ஒரு 3 வாட்டி தடவி உதறிட்டு அவங்களுக்கு திருநாறு கொடுத்துட்டு அனுப்பிவிடலாம். இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த முறை. இது வந்து இந்த தென் தமிழகத்தில் பரவாயில்ல நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. இது அனுபவ முறையும் கூட, சரிங்களா? அதனால் இதை சொல்கிறது. இப்போ வந்து இந்த மந்திரம் நான் வந்து சொல்லுதேன். ஓம் நமோ நம சிவாயா வா வா வசிய வசிய யனம சிவ வங் சிங் மங் நங் யங் சர்வ ஓங்காரி சக்தி சக்தி மகாசக்தி சத்ரு சங்கார ரீங்காரி ஆகுருஷ ஆகுருஷ ஏவல் பில்லி சூனியம் எதிர்த்த சத்ரு சத்ருவையும் ஊழ்வினை பயன் சண்டி பேரண்டியும் விஷமும் தோஷமும் பிணியும் முனி பேய் பூதங்களெல்லாம் அடி அடி பிடி பிடி கொல்லு கொல்லு தாக்கு தாக்கு ஐயும் கிளியும் சவ்வும் ஓம் சிவ நவ அம்தம் நசி மசி சிவா. இந்த மந்திரத்தை நீங்கள் நல்லா மண்டையில் ஏற்றி வச்சுக்கோங்க, நல்லா கற்பனை பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் வந்து ஒரு 1008 உரு போடணும். இது செய்கிற நாள் வந்து அமாவாசையாக இருக்கணும். அமாவாசை அன்னைக்கு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னென்னா ஒரு அம்மன் தெய்வம் படம். அம்மன் தெய்வ படம்னா உங்கள் இஷ்ட தெய்வ படம் வைக்கலாம். இல்லை உங்கள் குலதெய்வம் வந்து அம்மன் தெய்வம் வருது, என் குலதெய்வம் மாரியம்மன், இல்லை முத்தாரம்மன், இல்லை அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரி இருந்தாலுமே உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த அம்மன் தெய்வமாக இருக்கணும். சமயபுரம் மாரியம்மன், சக்தி, யாராக இருந்தாலும் சரி அம்மன் தெய்வமாக இருக்கணும். இவங்க படம் வச்சு இவங்களுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு படையல் போடணும். எப்பவும் போல தான் அவல் பொரி கடலை வைக்கணும், தேங்காய் பழம், அப்புறம் ஊதுபத்தி கல்கண்டு வைக்கணும், அப்புறம் வடை பாயாசம் இருக்கணும், சர்க்கரை பொங்கல் இருக்கணும், அப்புறம் பஞ்சாமிர்தம் இருக்கணும். பஞ்சாமிர்தம்னா வாழைப்பழம், இந்த எப்படி சொல்லலாம், ஃப்ரூட் சாலட்னு சொல்லலாம். வாழைப்பழம், ஆப்பிள், அப்புறம் ஆரஞ்சு பழம், அப்புறம் கொய்யா பழம், திராட்சை பழம், அப்புறம் பேரிச்சம்பழம். இந்த பழத்தெல்லாம் ஒன்றா வெட்டி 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 போட்டு ஒன்றாக்கி அதில் தேன் ஊற்றி வைப்பாங்க. அதுதான் பஞ்சாமிர்தம்னு சொல்லுவாங்க. கோயிலில் வந்து இதை பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்புறம் சர்க்கரை பொங்கல், அப்புறம் பாயசம், இதெல்லாம் சொல்லிட்டேன். அப்புறம் மல்லிப்பூ, இதெல்லாம் இருக்கணும். அப்புறம் வாசனை திரவியங்கள் இருக்கணும். வாசனை திரவியம் ஜவ்வாது வச்சுக்கலாம். அப்புறம் சாம்பிராணி போட்டு பத்தி ஊதுபத்தி இருக்கணும். அப்புறம் கற்பூரம் காமிச்சு இந்த மந்திரத்தை ஒரு 1008 உரு போடணும். இந்த படையெல்லாம் வச்சு அமாவாசை தினத்தன்று இரவு 8 to 10க்குள்ளே செய்யணும். இதை இரவு 8 to 10க்குள்ளே செய்யணும். உங்களால் ஒரு நாளில் 1008 உரு போட முடியல அப்படின்னு சொன்னால் 11 நாள் நீங்கள் உட்காந்து ஜெபிக்கலாம். 108 உரு, ஒரு நாளைக்கு 108 அப்படின்னு சொல்லிட்டு 11 நாள் உட்காந்து நீங்கள் ஜெபிக்கலாம். இதை இதே போல் இந்த மாலை இரவு நேரம் வந்து 8 to 10 நீங்கள் ஜெபிக்கலாம். தினமும் படையல் போடணும் இல்லை, நீங்கள் மொதல் நாள் படையல் போட்டால் போதும். மற்ற நாள், அதாவது 1008 உரு ஜெபிச்சிருவேன் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரே நாளில் நீங்கள் ஜெபிச்சிடலாம், பிரச்சனை இல்லை. அப்படி முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 11 நாள் நீங்கள் இழுத்து செய்யலாம், பிரச்சனை இல்லை. அந்த மற்ற நாட்களில் நீங்கள் 11 நாள் செய்கிறதா இருந்தால் தினமும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு சர்க்கரை பொங்கல் மட்டும் அம்மனுக்கு நெய் தீபம் வச்சுருங்க. எல்லாமே வேண்டாம். அவல் பொரி கடலை, அப்புறம் தேங்காய் பழம், தேங்காய் வேண்டாம், பழம், ஊதுபத்தி, சர்க்கரை பொங்கல், இது போதும். அப்புறம் மல்லிப்பூ, அரளிப்பூ வைக்கலாம். இதை மட்டும் அதாவது கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லை இதுவும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா கல்கண்டு மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. முடியாத பட்சத்தில் தான் கல்கண்டு வைக்க சொல்கிறது, சரிங்களா? சரி, இதுதான் படையல் முறை, பூஜை முறை, பூஜைக்கான நேரம். அமாவாசை அன்றைக்கி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 3 நாள் முன்னுக்கூட்டியே விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. விரதத்தை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சுத்தபத்தமாக அசைவம் எடுக்காமல், இது மது மத சூது இருந்தால் அதை கொஞ்சம் தவிர்க்குங்க. மற்றபடி நீங்கள் எப்பவும் போல் இருக்கலாம், சரிங்களா? இதுதான் இந்த வேப்பிலை அடிக்கிறதோட முறை. இந்த மந்திரத்தை ஜெபிச்சு நீங்கள் வந்து வர்றவங்களுக்கு நீங்கள் வேப்பிலை அடிக்கலாம். எதுவும் உடம்புல நோய் எந்த மாதிரி, அதாவது சில பேருக்கு இந்த வண்டு கடிச்சிருக்கும், பூச்சி கடிச்சிருக்கும், சில பேருக்கு இந்த விஷமுள்ள பூச்சி, வண்டு, தேள், இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் கடிச்சிருக்கும். அது உடம்புல ஒரு மாதிரி பத்து மாதிரி வரும், உடம்பு ஊறும். இந்த மாதிரி இதுக்கும் நம்ம இந்த வேப்பிலை அடிக்கிறத வந்து பயன்படுத்தலாம், சரிங்களா?
வேறு எதுக்கு சொன்னது தான், இதுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் கண் திருஷ்டி, அப்புறம் பேய் பிடிச்சவங்களுக்கு இதையோ பார்த்தா அதை உடம்பு கொஞ்சம் குறையாக இருக்குது, உங்களுக்கு மனசில் தோணுது வேப்பிலை அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு, அதுக்கு எல்லாமே இதில் வந்து செய்யலாம். சரிங்களா? இதுதான் இதோட முறைகள். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்டில் கேட்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ண பார்க்கேன். சரிங்களா? நீங்கள் கேட்கும் சந்தேகங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா முக்கியமான விஷயங்கள் இருந்தால் இந்த வீடியோவை பற்றி. சரிங்களா? நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிறதா இருப்பீங்க, திடீர்னு என் கமெண்டு வரல, ஏதோ ஒரு விஷயங்கள் குழப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து நிப்பாட்டியிருக்கலாம், அதாவது ஆரம்பிக்காமல் இருக்கலாம். அதனால் நான் சீக்கிரம் ரிப்ளை பண்ண பார்க்கேன். சரிங்களா? இன்னொன்று, சில பேர் என்ன சொல்லுதாங்கன்னா, நீங்கள் இழுத்து இழுத்து பேசுகிறீங்க, சொல்ல வர்றதை கரெக்டாக சொல்ல வாங்க, ஏன் தலையை சுற்றி மூக்கை தொடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது வந்து எதனால் அப்படின்னா, இந்த விஷயத்தில் வந்து பொறுமைங்கிறது அவசியம். பொறுமை இல்லாதவங்க இந்த மாந்திரீகம் விஷயங்களை கற்றுக்க முடியாது, ஆன்மீகம் ஃபீல்டுலேயும் இருக்க முடியாது. சரிங்களா? பொறுமைங்கிறது அவசியம். பொறுமையோட ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டால் தான் அது முழுமையடையும். புரியுதுங்களா? அதனால தான் நான் வந்து ஒரு தெளிவாக விளக்கத்தோடு சொல்கிறது. சரிங்களா? அதனால் பொறுமையுடன் செஞ்சால் எல்லாத்தையும் நம்ம கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ உள்ள உலகத்துலேயும் பொறுமைங்கிறது அவசியம்தான். அதனால் பொறுமையாக இருக்க கற்றுக்கோங்க. காலையில் காலையில் மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கேட்கலாம். நான் அடுத்த வீடியோ வந்து சீக்கிரம் போடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கு.